அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியமானவங்க. எந்த காலத்திலையும் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் இவங்க செய்ய மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க.
மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையில் வரவிருக்கக்கூடிய ஆண்டுகளில் நடக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. 2026லிருந்து 2030 வரையிலான காலகட்டத்தில் கிரகங்களின் நிலை எப்படி இருக்கும், மன ரீதியான சவால்களை நீங்கள் எப்படி சந்திக்க போறீங்க, முடிவெடுக்கிறதுல ஏற்படக்கூடிய குழப்பங்கள் என்னென்ன, வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. ஜோதிடத்துல குருவின் பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் உங்களை இருள இருந்து வெளிச்சத்துக்கு அழைத்து செல்லும் சக்திங்க. சனி பகவான் கர்மாவாக செயல்படுறாருங்க. நீங்க உழைத்தா சனி உங்களுக்கு நட்பெயரை வழங்குவாருங்க. ராகு ஒரு அசாதாரண சக்திங்க. அவர் அறிவு சார்ந்தவருங்க. 2025 இறுதி மற்றும் 2026 தொடக்கத்துல குரு உங்கள் லக்கணத்துல அமர்ந்திருக்கிறதுனால நீங்க ஒரு VIP விருந்தினரை போல மாற்றப்படுவீங்க. குரு 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால மாணவர்களுக்கு இது பொற்காலமா இருக்குங்க. 7ஆம் வீட்டை பார்ப்பதால மே 2026க்குள் திருமணத்துக்கான யோகங்கள் இருக்குங்க. 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். சனி பகவான் 10ஆம் வீட்டுல இருக்கிறதுனால அலுவலகத்துல வேலை பளு அதிகமா இருக்கலாம். மே மற்றும் ஜூன் 2026 குரு கடகம் ராசிக்கு பயிற்சியாகி தனஸ்தானத்தில் உச்சம் பெறதுனால உங்களை செல்வந்தராக மாத்துவாரு. 2026 நடுப்பகுதியிலிருந்து 2027 நடுப்பகுதி வரைக்கும் உங்கள் வங்கி இருப்பு உயருங்க. டிசம்பர் 6, 2026 அன்று ராகு 8ஆம் வீட்டுக்கு வர்றதுனால புகுந்த வீட்டாருடன் சண்டையிட வேண்டாம். வாகனம் ஓட்டும் போது கவனமா இருந்துக்கோங்க. மிதுனம் ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த 5 ஆண்டுகள் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. 2026 உங்களுக்கு மரியாதைக்குரிய ஆண்டா இருக்கு. மே 2026 வரை குரு உங்கள் லக்கணத்துல இருக்கிறதுனால தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 2026 குரு உங்கள் இரண்டாவது வீட்டுல உச்சம் பெறும் பொழுது தங்கம் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். டிசம்பர் 2026 ஜூன் 2028 வரைக்கும் ராகு உங்கள் 8ஆம் வீட்டுல இருக்கிறதுனால மாமியார் மருமகள் உறவுல கசப்பு ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா விட்டு கொடுத்து போறது நல்லது. 2028 சனி பகவான் 11ஆம் வீட்டுக்கு வரும்போது
பொட்டிக்கு டியூஷன் அல்லது ஆன்லைன் கன்சல்டிங் போன்ற சொந்த தொழிலை தொடங்கலாம். 2028 முதல் 2029 வரை குரு உங்கள் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டை புதுப்பிக்கலாம். ஜூன் 3, 2027 அன்னைக்கு சனி பகவான் மேசம் ராசிக்குள்ள நுழைய போறாரு. இது உங்கள் 11ஆம் வீடு. மிதுனம் ராசிக்கு அவர் ராஜயோக பலன்களை தருவாரு. அக்டோபர் 20, 2027 அன்னைக்கு சனி பகவான் வக்ரமடைந்து மீண்டும் மீனம் ராசிக்கு போக போறாரு. பிப்ரவரி 3, 2028 அன்னைக்கு சனி பகவான் மீண்டும் மேசம் ராசிக்கு வரும்போது உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்குங்க. ஆகஸ்ட் 8, 2029 அன்னைக்கு சனி பகவான் ரிஷபத்துக்கு போறதுனால வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சோம்பேறித்தனத்தை கைவிடுங்க. நீங்க வேலையில ஏமாற்றினா சனி தண்டிப்பாருங்க. 2027 இருந்து 2028 வரை அரசியலிருந்து விலகி இருங்க. ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை தரும். 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. ஹனுமனுடைய மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அதிக நினைவு திறனும் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வமும் உடைய மிதுனம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் முயற்சிகள் வெற்றி பெறப்போகுதுங்க. எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. வேகத்தை குறைச்சு விவேகத்துடன் செயல்படுறது நன்மை தருங்க. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனத்துடன் வைக்கிறது நல்லதுங்க. பண வரத்து அதிகமாக போகுது. பெரியவர்களிடம் பகையை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க.
தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதுல தாமதம் ஏற்பட்டாலும் அந்த பாக்கிகள் வந்து சேர்வதுல எந்த தடைகளும் இருக்காதுங்க. எந்த ஒரு வேலையையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனத்துடன் பணியாற்றுறது நல்லதுங்க. புதிய வேலைக்கு செல்லும் முயற்சி இருந்துச்சுன்னா நிச்சயமா இந்த நேரத்துல புதிய வேலைக்கு போறது நல்லதுங்க. கொடுத்த வேலைகளை நேரத்துல செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் உகந்ததுங்க. குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைய போகுதுங்க. குழந்தைகளின் எதிர்கால நலன்களில் அக்கறை காட்ட போறீங்க. விருந்தினர் வருகை இருக்க போகுது. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது நல்லது. மற்றவர்களுடன் பகையை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகமாக போகுது. உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ள போறீங்க. கடன் பிரச்சனை குறைய போகுது. வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லதை தருங்க. கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவாங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரலாங்க. வெளியில போய் தங்குனாலும் அந்த வேலை உங்களுக்கு சாதகமான வேலையாதாங்க இருக்கும். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. பெரியோர் நேசம் உங்களுக்கு கிடைக்குங்க. வாகன யோகம் உண்டாகுங்க. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுறது நல்லதுங்க. புதிய முயற்சிகள்ல தாமதம் ஏற்படலாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. நீங்க வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கவனமா இருந்துக்கோங்க.
மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, 30 வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்கள் மனசில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணை இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.